போயிட்டாங்க. வந்துருவாங்க, இங்க தானே போறாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பெட்டிக்கடை வியாபாரம் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா?
அதெல்லாம் வேலையா
கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? பெட்டிக்கடை பொதுவாக எல்லா பெட்டி கடைக்காரங்களும் என்ன சொல்லுவாங்க, 50 பைசாவுக்கும் 1 ரூபாவுக்கும் உக்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இது வந்து என்னன்னு கேட்டாக்கா, நான் எல்லாமே ஹோல்சேல்ஸில் தான் வாங்குவேன். இது வந்து என்னன்னு கேட்டாக்கா, குக்குன்னு ஒரு கொசுவத்தி,
இப்ப நான் உனக்கு என்ன பதில் சொல்லணும்?
குக்கு, சரிங்களா?
அதை சொல்ல வேண்டியதெல்லாம்
இது வந்து இதில் வந்து 2 வத்தி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், 2 வத்தி இருக்கும்.
திரும்ப திரும்ப ஒரே கேள்வியை கேட்டுட்டு இருக்க. என்னால உன்னை லவ் பண்ண முடியாது.
இது பிரித்து எடுத்தால் 2. இந்த பாக்ஸ் வந்து 50 ரூபா இந்த பாக்ஸு. இந்த 50 ரூபா பாக்ஸில் இந்த மாதிரி 15 ஜோடி கொசுவத்தி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இதை வந்து ஒரு வத்தி 4 ரூபாய்க்கு விற்றா கூட ஒரு ஜோடி 2 ரூபா. இது ஒன்று 2 ரூபா, இது ஒரு இதில் ஒரு ஜோடி இருக்குது, 2 இருக்குது. அந்த ரெண்டும் 2 2 ரூபா 4 ரூபான்னு விற்றா கூட இந்த பாக்ஸில் அவங்களுக்கு 10 ரூபா கிடைக்கும். ஆனால் அவங்க இதை எவ்வளோன்னு விற்கிறாங்க? பொதுவாக எல்லா ஊர்லேயுமே இதை 6 ரூபான்னு விற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை 6 ரூபான்னு விற்றா இந்த ஒரு பாக்ஸில் அவங்களுக்கு லாபம் எவ்வளோன்னு கேட்டால் 40 ரூபா. 90 ரூபாய்க்கு இந்த பாக்ஸை விற்கிறாங்க ஒரு பெட்டி கடையில். சரிங்களா? இது போச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த கொசுவத்தி பாருங்கள், கம்போர்ட் கொசுவத்தி.
உங்களுக்கு பிடித்த சீரியல்களின் ஃபுல் எபிசோடுகளை சன் டிவி எக்ஸ்க்ளூசிவாக சன் நெக்ஸ்டில் மட்டும் ஃப்ரீயா பாருங்கள்.
இந்த கொசுவத்தி நீங்கள் ஹோல்சேல்ஸாக வாங்கும்போது ஒரு பாக்ஸ் 110 ரூபா. அதில் 12 பேக்கு இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இது ஒரு பேக்கெட் வந்து 9 ரூபாய் அடங்குது. ஆனால் இதை நம்மளுக்கு அவங்க 15 ரூபாய்க்கு கொடுப்பாங்க பெட்டி கடையில். இந்த இது ஒன்றில் எவ்வளோ நிற்கிது? ஒரு பெட்டி கடையில் 6 ரூபாய் நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இந்த ஒரு கொசுவத்தியில் 3 ரூபாய் விற்கிது.
ஒரு விஷயம் கவனிச்சீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் மறுபடியும் அம்மா பொண்ணு கூட
அதே போல் பார்த்தீங்கன்னா பெருங்காய டப்பி இருக்குது பார்த்தீங்களா? சின்ன பெருங்காய டப்பி. அந்த சின்ன பெருங்காய டப்பி ஹோல்சேல்ஸில் வாங்கும்போது 10 பாட்டில் வந்து 60 ரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
மரியாதைக்கு திடீர்னு அது தெரியும். அதுல ஏதோ ஒரு சந்தேகம்.
ஆனால் அவங்க கொடுக்கறது 10 ரூபான்னு கொடுப்பாங்க. ஒரு பெருங்காய டப்பாயில் 4 ரூபாய் லாபம் இருக்குது. இன்னொரு விஷயம் காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இது சாக் பீஸ் பாக்ஸு.
சிவகாமி ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா, நம்ம உடனே போயாகணுமா.
இந்த சாக் பீஸ் பாக்ஸில் வந்து நமக்கு வந்து 100
நீங்க போயிட்டு வாங்க, நான் வீட்ல இருந்துக்கிறேன்.
பீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் வாடி, ரெண்டு பேரையும் வர சொல்லிருக்கான்.
இதில் போட்டிருக்கோம் எத்தனை பீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆமாம், இதே பாருங்கள்,
வா.
100 பீஸு தெரியுதுங்களா? 50 ரூபா போட்டிருக்கா. ஆனால் நான் இப்போ இதை கடையில் வந்து பப்ளிகேஷன் அந்த நோட்டு புக்கெலாம் விற்கிதுல்ல, அந்த கடையில் வந்து இதை வெறும் 25 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் இந்த பேக்கெட்டு.
ரொம்ப வசதியா
இப்போ இந்த பாக்கெட்டு 25 ரூபானா 100 பீஸு 25 ரூபா அப்படின்னா இப்போ 1 ரூபாய்க்கு 4 பீஸு தெரியுதுங்களா?
பாட்டி, நம்ம நிலைமை யோசிச்சு
இந்த 4 பீஸ் வந்து 1 ரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
பரவாயில்ல, பாத்துக்கலாம். ராஜுமா, நான் என்ன சொல்றேன்னே புரியுதா?
இதில் வந்து 4 சாக் பீஸு 1 ரூபா.
விஜய் மாமா கிட்ட தனியா பேசுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா
இதில் 1 2 உடையும், அது இல்லைன்னு சொல்லலை.
இல்லைன்னா ரெண்டு பேரும்
அது உடஞ்சா நம்ம வீட்டில் பிள்ளைங்க கிள்ளைங்க இருப்பாங்க, எடுத்துக்கலாம் இல்லையா? ஒரு பெட்டி கடை கதையை தான் நான் பேசுகிறேன்.
யோசிக்க மாட்டேன்.
இங்கே பாருங்கள், இந்த 4 பீஸ் வந்து 1 ரூபா இப்போ நான் வாங்கிட்டு வந்திருக்கிற ரேட்டு.
பேசுறான்னு
ஆனால் ஒரு பெட்டி கடையில் இது அப்படியே 2 ரூபாய்க்கு விற்றாலே இதில் 1 ரூபா லாபம் விற்கிது. ஆனால் என்ன செய்வாங்க, இதுலேயும் ஒன்று எடுத்துகிட்டு 3 சாக் பீஸ் 2 ரூபாய்க்கு விற்பாங்க. இப்போ அவங்களுக்கு லாபம் எவ்வளோ நிற்கிது பாருங்கள், 1.30. 1 ரூபா சாக் பீஸில் எக்ஸ்ட்ரா 1 ரூபா 30 பைசா லாபம் நிற்கிது. ஏன்னா இது அப்படியே 2 ரூபாய்க்கு விற்றாலே 1 ரூபா நிற்கும். அதில் அவங்க ஒரு சாக் பீஸை எடுத்துக்கிட்டு 3 2 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
நானே நேர்ல கொண்டு வந்துடுறேன். மீட்டிங்க்கு நான் தான் வரேன்.
அப்போ 1 ரூபாய்க்கு பொருளை வாங்கினா 1.30 நிற்கிது இல்லையா?
குணசேகர், எல்லாரையும் பார்த்தா சொல்லிடு.
பொதுவாக என்ன சொல்லுவாங்க, ஏழைகள் தான் பெட்டி கடையில் வாங்குவாங்கன்னு சொல்லுவாங்க.
இன்னும் ஒரு 10 or 15 மினிட்ஸ்.
ஆனால் ஏழைகளோட பணத்தை பிடுங்கி திங்கிறாங்க இந்த பெட்டி கடைக்காரங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
வணக்கம் சார்.
பொதுவாக ஏழைகள் ஹோல்சேல்ஸ் கடையில் வாங்க கற்றுக்கோங்க Friends, நம்ம காசு மிச்சமாகும், சரிங்களா?
லட்சுமி சார் Yes sir. Good job sir. Sir, உங்க லேப்டாப் பேக் மற்ற திங்ஸ் எல்லாம் கார்ல வச்சுட்டேன் சார்.
அதே போல் தான் இந்த தண்டல் எடுக்கிறதும்.
Thanks Gunasekar.
நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு காசை சாதாரணமாக ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ ஒரு சின்ன வங்கியிலையோ அக்கௌண்ட்டில் போட்டு அதை வந்து நீங்கள் டெய்லி 100 ரூபா அந்த பேங்கில் ஒரு 200 ரூபா, வாரத்துக்கு ஒரு 500 ரூபா நீங்கள் கட்டுங்க, உங்களுக்கு மொத்தமாக ஒரு காசு கிடைக்கும்.
Sir, மதியம் லஞ்சுக்கு வீட்டுக்கு போறதா சொல்லியிருந்தீங்க. எப்படி சார், வீட்டுக்கு போயிட்டு மீட்டிங் போறீங்களா? இல்ல குணசேகர், வீட்டுக்கு போய் லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா கண்டிப்பா மீட்டிங்க்கு டைம் ஆயிடும். மீட்டிங் போயிட்டு ஓகே சார்.
ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் தண்டல் எடுத்தீங்கன்னா 10,000 ரூபா எடுத்தீங்கன்னா 1000 ரூபா பிடிச்சிக்கிட்டு 9,000 ரூபா தான் கொடுக்குறாங்க.
சரி, நான் கிளம்புறேன். கொடுக்குறேன் சார். சார், ஃபைலிங் இருக்கு.
ஆனால் நீங்கள் கட்டும்போது 10,000 ரூபா கட்டுறீங்க.
அந்த ஃபைல் வீட்டுக்கு வெரிஃபிகேஷன் பண்றதுல கொண்டு போனீங்க சார்.
யோசிச்சு பாருங்கள், அதில் உங்களுக்கு நீங்கள் 9,000 ரூபா வாங்கினதுக்கு 9,000 ரூபா கட்டணும் இல்லையா?
ஞாபகம் இருக்கு, நான் பாத்துக்கிறேன் சார். ஃபைலிங் மீட்டிங் என்ன டைம் வாரியா போறதுல ஒன்றும் தப்பு இல்லை.
ஆனால் 10,000 ரூபா கட்டுறீங்க, 1000 ரூபா போதா இல்லையா?
சரிங்க சார். சார், நான் ஜஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணேன் சார்.
அதனால் யோசிச்சு பாருங்கள். அதே காசை கொண்டு போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் 500 500 200 200 கட்டிங்கன்னா அந்த காசை உங்களால் மொத்தமாக அந்த 1000 ரூபாயும் நீங்கள் சாப்பிட்டு பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். யோசிச்சு பாருங்கள்.